இனியவர்களே, நம் வாழ்க்கையில் நம்ம எது குறைவாக இருக்கோ அதை பற்றி தான் நம்முடைய மனம் எண்ணிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் இன்றைய நற்செய்தி பகுதியில் நாம் வாசிக்கிறோம். இயேசு தன்னுடைய சீடர்களோட படகில் போகிறார். நற்செய்தியாளர் ஒரு முன்னுரை கொடுக்கிறார். சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்துச் செல்ல மறந்துவிட்டார்கள். படகில் அவர்களிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது. ஆக இப்போ அவங்களுடைய மனசெல்லாம் அந்த ஒரு அப்பம்தான் இருக்கிறது. நாம் இத்தனை பேர் இருக்கிறோமே, இந்த அப்பத்தை வைத்து நாம் எப்படி பசியாற போகிறோம்? இப்படிப்பட்ட ஒரு கவனச்சிதறலை அந்த சீடர்கள் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இயேசு ஒரு புதிய கருத்தை முன்மொழிகிறார். என்ன சொல்கிறார்? பரிசேயர் ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள். இங்கே ரெண்டு விஷயங்களை நாம் கற்றுக்கொள்வோம். முதல்ல பரிசேயர் ஏரோதியர் இவங்க யார் அப்படின்னா, இதற்கு முந்தைய பகுதிகளில் நம்ம பார்க்கிறோம், இயேசு ஓய்வு நாளில் தொழுகை கூடம் ஒன்றில் சூம்பிய கை ஒருவருக்கு, அதாவது நீர்க்கோவை உடைய ஒருவருக்கு நலம் தந்தபோது இந்த ரெண்டு பேரும் வெளியே போய் எப்படி இயேசுவை ஒழிக்கலாம் என திட்டமிடுகிறார்கள். ஆக இயேசு இந்த ரெண்டு பேரை மனதில் வைத்து பரிசேயர் ஏரோதியர் ஆகியோருடைய புளிப்பு மாவு, இங்கே புளிப்பு மாவு என்பதை ஒரு உருவகமாக சொல்கிறார். அது எதற்கு உருவகம்? பரிசேயருடைய இரட்டை வேடத்திற்கும் ஏரோதியருடைய வன்மத்திற்கும். ஏன்னா இந்த இரட்டை வேடம் கொண்ட பரிசேயரும் வன்மம் கொண்ட ஏரோதியரும் இயேசுவை கொல்ல தேடுகிறார்கள். ஆக இதை பற்றி நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு இயேசு அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். இந்த புளிப்பு மாவு என்பது நேர்முகமாகவும் பயன்படுத்தப்படுது, எதிர்மறையாகவும் பயன்படுத்தப்படுது. நேர்முகமாக எங்க பார்க்கிறோம்? இயேசு விண்ணரசை புளிப்பு மாவுக்கு ஒப்பிடுகிறார். ஆனால் எதிர்மறையாக நம்ம பார்க்கிறோம், எங்க பார்க்கிறோம்? 1 கொரிந்தியர் 5 கூடா ஒழுக்கம் பற்றி பேசுகிற புனித பவுல் புளிப்பு மாவு பிசைந்த மாவு ரெண்டை முன்வைத்து புளிப்பு மாவு என்பது கூடா ஒழுக்கம், அப்படிப்பட்ட ஒரு புளிப்பு மாவை பிசைந்த மாவிலிருந்து தள்ளி வைத்து விடுங்கள், அப்படி இல்லை என்றால் அந்த புளிப்பு மாவு பிசைந்த மாவு முழுவதையும் புளிக்க வைத்து விடும் என்று எச்சரிக்கிறார். ஆக ஏறக்குறைய அதே கருத்தில் தான் இங்கே இயேசு என்ன சொல்கிறார்? அது ஒரு புளிப்பு மாவு மாதிரி எல்லாவற்றையும் கெடுத்துவிடும் அல்லது பிசைந்த மாவை புளிக்க செய்துவிடும் என்று ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். ஆனால் இந்த இயேசுவுடைய எச்சரிக்கையை அவர்கள் கவனத்தில் கொள்ளாமல் அவருடைய எண்ணமெல்லாம் எங்கிருக்கிறது என்றால் தங்களிடம் அப்பம் இல்லை என்று பேசிக்கொள்கிறார்கள். ஆக இயேசுவுடைய உரையாடல் ஒரு லெவல்ல இருக்கு, சீடருடைய உரையாடல் இன்னொரு லெவல்ல இருக்கு. இப்படிப்பட்ட அந்த இரண்டும் பொருந்தாத நிலையில் தான் இயேசு அவர்களை கடிந்து கொள்கிறார். எப்படி கடிந்து கொள்கிறார்? மிகவும் அதிகமாகவே கடிந்து கொள்கிறார். 7 அப்பங்களை நான் 4000 பேருக்கு பிட்டு அளித்த போது மீதி துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று சொல்லிவிட்டு, இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்று அவர்களிடம் ஒரு கேள்வி எழுப்பி அந்த கேள்வியோடு நற்செய்தி பகுதி நிறைவு பெறுகிறது. அதாவது இயேசு அப்பத்தை பலுகச் செய்ததை நேருக்கு நேராக நின்று பார்க்கிறார்கள். இயேசு பல வல்ல செயல்கள் செய்ததை பார்க்கிறார்கள். ஆக அப்பம் பலுகச் செய்பவரை மறந்துவிட்டு கையில் இருக்கின்ற அப்பத்தை மட்டுமே பார்க்கிறார்கள். ஆகையினால்தான் இயேசு அவர்களை கடிந்து கொள்கிறார். இரண்டு நிலைகளில் நாம் பார்க்கிறோம் சீடருடைய பிரச்சனை. ஒன்று கவனச்சிதறல். இயேசுவின் மேல் கவனத்தை விட்டுவிட்டு அப்பத்தின் மேல் கவனம் செலுத்துகிறார்கள் ஒன்று. இரண்டாவது அவருடைய கடின உள்ளம். இயேசுவை தங்களுக்கு அருகில் இருக்கிற ஒரு மெசியாவாக பார்ப்பதற்கு பதிலாக ஒரு சாதாரண நபராக, சாதாரண போதகராகவே பார்க்கிறார்கள். ஆக கடின உள்ளமும் கவனச்சிதறலும் இயேசுவை நம்மிடமிருந்து தள்ளி கொண்டு போய்விடுகிறது என்பது இன்றைய நற்செய்தி தருகிற பாடமாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சீடர்கள் அந்த பரிசேயர் மற்றும் ஏரோதியர் பற்றிய விடப்பட்ட அந்த எச்சரிக்கையை விட்டுவிடுகிறார்கள். இயேசு எச்சரிக்கை தருவதன் வழியாக தங்களை சுற்றி இருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளையும் அனைத்து நபர்களையும் பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். சீடர்கள் என்பவர்கள் வெறும் இயேசுவை பற்றி அல்ல, மாறாக தங்களை சுற்றி நடப்பை பற்றியும் அக்கறை கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். ஆக ஒரு பக்கம் இயேசுவின் மேல் கவனம் குவிய வேண்டும், கவனச்சிதறல் அகற்ற வேண்டும், கடின உள்ளத்தை விட்டுவிட்டு இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நம்மை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள், நம்மை சுற்றி இருக்கும் நபர்கள், அவர்களை பற்றிய ஒரு புரிதலும் எச்சரிக்கையும் வேண்டும். அப்படி இருக்கும் போது நாம் இயேசுவையும் நம்மை சுற்றி இருக்கின்ற சூழலையும் புரிந்து கொண்டவர்களாக வாழ முடியும். அப்படி இல்லை என்றால் இயேசுவும் நம்மை பார்த்து இன்று உங்களுக்கு இன்னும் புரியவில்லையா என்ற ஒரு கேள்வியை கேட்பார். இனியவர்களே, இன்றைய நாளில் நம்முடைய வாழ்வின் கவனத்தை சிதைக்கக்கூடிய அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவின் மேல் மட்டுமே கவனம் கொண்டவர்களாக இருக்க முயற்சி செய்வோம்.